உங்கள் வாழ்க்கையில் என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதீர்கள். என்னையே நினையுங்கள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் கிடைக்கும். என்னுடைய முகத்தை பாருங்கள், அளவில்லாத மகிழ்ச்சி வரும். உங்கள் கவலைகளை நீக்கப் போகிறான் இந்த கந்தன். நம்பிக்கை இழக்காதே, எல்லாம் நன்மைக்கே. தடங்களுக்கு என்றும் நீ வருந்தாதே. அதிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. கவலைப்படாதே, இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். நான் எப்பொழுதும் எனது தீவிர பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். எனது அருளால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். உன்னுடைய நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நீ போகும் வழியெங்கும் உன் கூடவே உன்னுடைய நிழலாக நான் வருவேன். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. இன்று நீ துவங்கும் நற்காரியங்களை உனக்கு சாதகமாக அமையுமாறு நான் மாற்றித் தருவேன். என்மேல் நீ முழு நம்பிக்கை வை. என்னுடைய வாக்கு என்றும் பொய்யாகாது. நான் உன் அன்பிற்கு வசப்பட்டு விட்டேன். இனி உன்னை விட்டு எங்கும் போகவே மாட்டேன். இனி உன் எதிர்காலத்தை பற்றி உனக்கு கவலையே வேண்டாம். முக்காலமும் உனக்கு துணையாக நிற்பேன் நான். குழப்பத்தில் இருக்கும் உனது மனதை தெளிவுபடுத்த நானே ஏதோ ஒரு வடிவில் வரப்போகிறேன். உன்னை தெளிவுபடுத்தி ஒரு நல்ல முடிவு எடுக்க செய்வேன். உனக்கு நான் கொடுக்கும் வாழ்க்கையை எவன் ஒருவனாலும் தடுக்கவே முடியாது. நீ மன நிம்மதியுடனும் நிரந்தர சந்தோஷத்துடன் வாழப்போகின்றாய். இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ வாழ்ந்த இந்த வாழ்க்கையில் பலவற்றை இழந்து விட்டாய். கடந்த கால நஷ்டங்கள், இழப்புக்கள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் இவை அனைத்தும் மறந்து போகும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இனி என் அற்புதத்தை காண்பாய். நான் முருகன் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். யாமிருக்க பயமேன். நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.